புழலுக்கு செல்லும் seeman இந்த தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் நாளை காலை புழல் சிறைக்கு செல்ல இருப்பதாக தகவல் வெளிவந்திருக்குங்க. இது என்ன நிகழ்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் தமிழ் தேசியம் என்ற கருத்தியலை எந்த அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் அண்ணன் seeman அவர்கள் கொண்டு வந்தாரோ அவருக்கு துணையாக நிற்க வேண்டியது நமது கடமை அப்படின்னு ஒவ்வொரு தமிழர்களாக அண்ணனுக்காக பேசி தொடர்ந்து குரல் கொடுக்க வந்தாங்க. அப்போ குரல் கொடுக்க வரவங்க அண்ணன் seeman அவர்கள் மற்ற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் எந்த அளவிற்கு அன்பாக பார்ப்பார் அப்படின்னு தெரியும். ஆனால் கூட இருக்கக்கூடிய தம்பிகளும் மற்றவர்களும் அவர்களது உணர்வு ரீதியாக அவர்களது இயக்கம் என்று ஒன்று கட்டமைத்து அவரவர்களும் குரல் கொடுத்து வருவாங்க. அந்த வகையில் அண்ணன் seeman அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான நபரான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அண்ணன் seeman அவர்களுக்கு ஆதரவாகவும் அதே நேரத்தில் தமிழர்கள் ஓர்மையோடு ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பல மேடைகளில் நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி மேடையிலும் நான் ஒரு பறையர், இங்கு இருப்பவர்கள் அனைவரும் வன்னியர், எனக்காக இவர்கள் பேசுவார் நான் நம்புகிறேன், நம்ம எல்லாரும் ஒன்று கூடி இருப்பது தான் திராவிடத்திற்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுங்கிறதெல்லாம் பல மேடைகளில் தெளிவுபடுத்தினார். அதில் அண்ணன் seeman அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்காருன்னு அந்த மேடையிலே பேசினவர். ஆனால் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்களுக்கு ஆதரவாக பேசுவதன் மூலமாகவும் அதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய பல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய துரோகங்களை தோலுரித்து காட்டுவதால் அவரை நேரடியாக காவல் ஆய்வாளர்கள் அலுவலகத்துக்கு முன்பே வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் ஏற்படுத்துகிறாங்க. அப்போ அவருடைய தற்காப்புக்காக அவர் செய்த ஒரு சின்ன செயலை வைத்து அவர் எங்களை கொலை செய்ய வருகிறார் அப்படின்னு சொல்லி மாற்றி இங்கே அரசும் யாருக்கு உறுதுணையாக இருக்கும்னு நமக்கு தெரியும். அவர்களின் பேரில் அவர் மீது குண்டாஸ் போட்டு இப்போ உள்ள தள்ளி வச்சிருக்காங்க. இப்போ இந்த நிகழ்வுக்காக அண்ணன் seeman அவர்கள் அவரை சிறையில் காலை பத்து மணி அளவில் நேரில் சென்று பார்ப்பதாக கூறியிருக்காங்க. அண்ணன் seeman அவர்கள் அங்கு சென்று வந்த பிறகு இன்னும் மூர்க்கமாக திமுகவை கிழித்து தொங்க விடுவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. கூடவே திமுக மட்டும் இல்லாமல் இப்போ அவர் சிறைக்கு சென்றிருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் யார் அப்படிங்கிறது அண்ணன் seeman அவர்களுக்கு தெரியும். அது குறித்தும் பேசுவார் அப்படிங்கிறது தான் எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து இந்த மாதிரி குண்டாஸ் போட்டு உள்ளதல்ற அளவிற்கு அவர் செய்த தவறு என்ன என்று தெரியலை. இந்த மாதிரியான ஒரு கொடும் செயலுக்கு உங்களது பார்வைகள் என்னங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.